பாமக கட்சியை சேர்ந்த ஒரு தொண்டனை கூட விலை கொடுத்து வாங்க முடியாது என்று பாமக வேட்பாளர் பாலு தெரிவித்துள்ளார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் பாலு சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், நடக்கவிருக்கும் தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில் பாமக தான் வெற்றி பெறும் என கூறினார். தோல்வி பயம் காரணமாக திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் என்னை சரி செய்து விட்டதாக உளவுத்துறை மூலம் தகவலை பரப்பி விடுவதாகவும் பாலு தெரிவித்தார். அரக்கோணத்தில் திமுக வீசும் எலும்பு துண்டுக்காக யாரும் ஆசைப்பட மாட்டார்கள் எனவும் கூறினார்.
யாரும் என்ன விலை கொடுத்து வாங்க முடியாது. என்ன விலை கொடுத்து வாங்குறதுக்கு இன்னொருத்தன் பிறக்கணும், தெரிஞ்சுக்க. இந்த இடத்துல சொல்ற, தோல்வி பயத்துல என்ன பேச தெரியாம புலம்பிட்டு இருக்க நீ. உன் கண்ணில் நான் தோல்வி பயத்தை பார்த்துட்டேன். இன்னைக்கு சொல்றதுதான், நான் ஒழுங்கா நடந்துக்க, ஒழுங்கா தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்க. நீ சாராய வியாபாரி, நீ கோடி கோடியா கொள்ளையடிச்சு 50,000 கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்காங்கிறத இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த மக்கள் தொகுதி மக்கள்கிட்ட நான் வந்து வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்கேன். உன்னுடைய சாயம் வெளுத்து போச்சு. அதனால இன்னைக்கு வந்து இந்த அவதூற பரப்புற இதையெல்லாம் நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை. என்ன இல்ல, என் கட்சி தொண்டனை ஒருத்தனை விலை கொடுத்து வாங்க முடியாது நீ.